நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். மாதம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகள்லேயே 3 அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்தது. ஒன்று தை அமாவாசை, 2 ஆடி அமாவாசை, மூன்றாவது மகாலய அமாவாசை. இப்படி இந்த 3 அமாவாசையுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதில் இந்த ஆடி அமாவாசை அன்று சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும். அப்படி அந்த நாளில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருளை தானம் செய்வதனால் நம்மளுடைய முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அமாவாசை அன்று பலாப்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பலாப்பழத்தை வாங்கி ஆசிரமத்திற்கு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நிச்சயம் இதை வந்து ஆடி அமாவாசை அன்று